ஹாய் காய்ஸ், கோபுரத்துக்கு பண்டிகையில் அடிக்க போகிறாங்க. அதுக்குள்ளே கல் தான் இது. இது ஒரு கல் 14 டன்னு. இது 3 கல், இங்கே ஒன்று, அந்த ஒன்று, அங்கே ஒன்று இருக்குது. ரெண்டு கிரேனால தான் இறக்க முடியும் இந்த கல்லை, ஒரு கல்லால் இறக்க முடியாது காய்ஸ். நம்ம சிற்பியின் சிறப்பு சிறைகளோட இதுதான் ரொம்ப முக்கியமான கோயில். கோயிலோட முடியாத தருவாயில் இதுதான் பண்டிகையில் கடைசி. ரொம்ப ரிஸ்கான வேலை இதுதான் காய். டேய் மச்சான், டேய் செயினுக்கு நேரம் நிற்காத, தள்ளியே நின்றா. செயினுக்கு நேரம் நிற்காத, தள்ளி நின்று. ஏய் இங்கிட்டு வாடு, இந்தாடா. செயினுக்கு நேரம் நிற்காத, அடிச்சு போக முடியா மூஞ்சில. இங்கிட்டு வாடா. லாரியை பிடிச்சிக்கிறாடு. ஏய் கல்லுக்குள்ளே போடா, நீ வாடானே. அதை உடச்சாண்டா தெரியும் அதெல்லாம். நீ வெளியில் போடாமல, நீ போடா, வெளியில் போடா, அதெல்லாம் நீ பார்த்துக்குவாங்கடா.
கூட்டம் இருக்கு.